பருப்பு சாம்பார்னாவே ஒரு தனி கெத்து தாங்க. எந்த ஒரு விசேஷமாகட்டும், வீட்லையா இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, திருமண விழாக்களாக இருந்தாலும் சரி, இந்த சாம்பார் இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க. தலை தான் கெத்து, இல்லைன்னா வெத்து தாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் மெனு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறேன், சர்வ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சாதம் எடுத்து வச்சுருக்கேன், தயிர், அதுக்கப்புறம் வெந்தயக்கீரை, உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் நான் அரிசி வடாம், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு. இப்போ இந்த சாதத்துக்கு நல்லா மேம்பொடியோட வித்தியாசமான முறையில் செஞ்சுருக்கிற கோவில் சாம்பார் தான் இன்றைக்கி பார்க்க போகிறேங்க. இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான பழைய காலத்து மெத்தடில் நான் வந்து அந்த பொடியை அரைச்சி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி நம்ம சாம்பார் தூள் போட்டு வைக்கிறோம், அதை விட அது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் அந்த சாம்பாரை வந்து விதவிதமாக ரசித்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக இந்த ரெசிபி. பார்க்குற முடியாது எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் சேவில் போட்டு வச்சு இதே மாதிரி நீங்கள் சாம்பார் செஞ்சு வீட்டில் அசத்துங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்காக ஒரு மேம்பொடி தயாரிக்கணும். அதுக்காக ஃபஸ்ட்டு மசாலா வறுத்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு தான் வறுக்கணும். தேங்காய் எண்ணெயில் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனு, அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணணும். கருப்பு உளுந்து, வெந்தயம், சீரகம், பெருங்காயம். இதுக்கு மஸ்ட்டு கட்டி பெருங்காயம் மட்டுமே யூஸ் பண்ணணும். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா செவக்க வந்ததுக்கப்புறமா தேங்காய் வந்து ஒரு கால் மூடி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு அந்த மாய்ஸ்சர் போகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். இப்போ அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த பொடியும் நான் போட போகிறதில்ல, அதனால் தாராளமாக அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா ஸ்பைஸியாகவே போட்டுக்கலாம். எனக்கு இதுவே நல்லா ஸ்பைஸியாக இருக்குங்கிறதுனால நான் விட்டுட்டேன். இப்போ தேங்காவை போட்டேன். சிம்மில் வச்சு நல்லா அந்த ஈரப்பதம் போகணுங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த சூட்லேயே வந்து கடுகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன். இது ரெண்டையும் நாம் அப்படியே போட்டு இதை ரொம்ப வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. போட்டு அந்த சூடில் இருந்தாவே போதும், அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு மஸ்டான இன்க்ரீடியன்ஸு. இந்த மாதிரி நீங்கள் பொடி வந்து நீங்கள் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த சாம்பார் அவ்வளோ ஒரு டேஸ்ட் அருமையாக இருக்கும். அது தேங்காய் எண்ணெயில் மணக்க மணக்க வறுத்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா தண்ணி விட்டு அரைக்கலாம். இப்போ தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டேன். ஆனால் ரொம்ப மையம் அரைக்கக்கூடாது, அதுதான். இப்போ தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கிறேன். இப்போ இதில் கடுகும், காஞ்ச மிளகாய், வெந்தயம், அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தாளிப்பு வடகம் நான் எப்பயுமே சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவேன். தாளிப்பு வடகம் போட்டு இப்போ வெங்காயம் யூஸ் பண்ணுறேங்க. வெங்காயம் போடாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோயிலில் வந்து மெயினாக அந்த வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் இன்றைக்கி வீட்டிலங்கிறனால யூஸ் பண்ணுறேன். அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி காய்கறி, எல்லா வித காய்கறியுமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சவ் சவ், முருங்கைக்காய், கேரட் யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து பெலாக்கொட்டை. ஏன்னா பெலாக்கொட்டை போட்டு செய்கிறப்ப ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இதை வேக விட்டுறலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு கப்பு வந்து பருப்பு வந்து துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்க 2 தக்காளி போட்டு தனியாக குக்கரில் வேக வச்சுட்டேன். இப்போ காய்கறி வந்து நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் குடம்புளி யூஸ் பண்ணுறேன். புளி வேணுங்கிறவங்க இந்த டைமில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும் காய். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா அரைச்ச விழுதை வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. நல்லா தாராளமாக தண்ணி விட்டு சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப நம்ம அந்த பேஸ்ட்டை வந்து மையம் அரைக்கக்கூடாது. இப்போ பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த பருப்பு தக்காளியோடு இருக்குது, 2 தக்காளி. அதனால் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி புளி சேர்த்திக்கோங்க. இப்போ அந்த பருப்பை வந்து அப்படியே உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு அரை டீஸ்பூனுக்கு மட்டும் நான் சாம்பார் தூள் ஆட் பண்ண போகிறேன். வேண்டாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் உப்பு செக் பண்ணிவிட்டு மல்லித்தழை போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அருமையான ஜம்முன்னு சாம்பார் வந்து மேம்பொடியோட கோவிலில் வந்து சில கோயிலில் நம்மளுக்கு ஊற்றுவாங்க, டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ திருப்பதியெல்லாம் போய் சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட் வந்து அப்படியே நிற்குங்க அந்த சாம்பார். அதே சாம்பார் தான். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில்.